திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசங்களில் அதிகரித்து வருகிற தீ விபத்துக்கள் இன்னொரு பக்கம் அதிகரித்து வருகிற சூழ்நிலையை அறிந்து தொடர்ந்து இதற்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். தீயினால் உண்டாகிற விபத்துக்கள் முன்னிலும் அதிகமாகி இருக்கிற செய்திகளை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். ஒரு பக்கத்திலே காட்டு தீ அநேக நாடுகளிலே மிகப்பெரிய நாசத்தையும் அழிவினையும் உண்டு பண்ணி கொண்டிருக்கிறது. அதே சூழ்நிலையில் தீயினால் உண்டாகிற விபத்துக்கள் வாகனங்களில் மூலமாக இன்னும் வீடுகளிலும் கூட தீயினால் உண்டாகிற விபத்துக்கள், தொழிற்சாலையில் உண்டாகிற விபத்துக்கள், இப்படிப்பட்ட விபத்துக்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் ஆசியாவில் உள்ள நாடாக கருதப்படுகிற ஹாங்காங்கிலே கடந்த நாட்களிலே ஒரு மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பிலே ஒரு மிகப்பெரிய தீ விபத்து ஏற்பட்டு அதிலே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். ஆசியாவில் உள்ள நாடாக கருதப்படுகிற ஹாங்காங் ஆனது சீனாவின் தன்னாட்சி பெற்ற நாடாக கருதப்படுகிறது. இந்த நாட்டிலே உள்ள தாய்போ என்று சொல்லப்படுகிற நகரில் முப்பத்தி ஐந்து மாடிகளை கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்று இருக்கிறது. அதன் பக்கத்திலே கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருந்த சில அடுக்குமாடி கட்டிட குடியிருப்புகளும் இருந்திருக்கின்றன. இந்த அடுக்குமாடி குடியிருப்பிலே சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு குடும்பங்கள் வசித்திருக்கிறார்கள். அதாவது ஐயாயிரம் பேர் அங்கே குடியிருப்பதாக செய்தி குறிப்பில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த குடியிருப்பில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய தீ விபத்திலே தீ அங்கு உள்ள மரக்கட்டைகள் கட்டுமான பணிகள் சம்பந்தப்பட்ட அதன் வழியாக மிக வேகமாக பரவி அந்த குடியிருப்பு முழுவதும் பக்கத்தில் உள்ள குடியிருப்புகளுக்கும் பரவினதிலேயே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இதுவரையிலும் நூற்றி இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு தீ விபத்தாக இது பார்க்கப்படுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சம்பவ இடத்திலேயே தொண்ணூத்தி நாலு பேருக்கும் அதிகமான பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பேர் விபத்துகள் தடுக்கப்பட, ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட தீ விபத்துகளில் இருந்து ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க வேண்டும். இன்னமும் அங்கே மீட்பு பணிகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது.
காயமடைந்தவர்கள் பத்திரமாக மீட்கப்பட, எந்த விதத்திலும் இது நிமித்தமாக தொடர்ந்து உயிர் பலிகள் நேரிடாதிருக்க, இப்படிப்பட்ட விபத்துகள் தடுக்கப்பட பாரத்தோடு ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. தேசத்தில் தேசங்களில் ஒரு பக்கம் இயற்கை பேரிடர்களால் உண்டாகிற அழிவுகளை பார்த்து வருகிற அதே சூழலில் தீயினால் உண்டாகிற விபத்துக்களும் இன்னொரு பக்கத்திலே ஆண்டவரை அதிகரித்து வருகிற செய்தி எண்ணி நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வாகனங்களிலே தீ விபத்துக்கள் நடைபெறுகிறதை கேள்விப்படுகிறோம். அதே போல ஆண்டவரே தகப்பனே, வீடுகளிலே தீ விபத்துக்கள் நடைபெறுகிறது என்பதையும் கேள்விப்படுகிறோம். ஆண்டவரே தகப்பனே, மின்சார சாதனங்கள் வெடித்து சிதறி ஏற்படுகிற தீ விபத்துக்களை நாங்கள் கேள்விப்படுகிறோம். மட்டுமல்ல, தொழிற்சாலைகளிலே மிகப்பெரிய ஆண்டவரே தகப்பனே இடங்களிலும் கூட இப்படிப்பட்ட தீ விபத்துகளை கேள்விப்பட்டு நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, இப்பொழுதும் அப்பா தகப்பனே, ஹாங்காங் நாட்டிலே நடைபெற்ற மிகப்பெரிய தீ விபத்தாக ஆண்டவரே கருதப்படுகிற கடந்த நாளில் அந்த முப்பத்தி ஐந்து மாடி குடியிருப்பிலே நடைபெற்ற அந்த தீ விபத்தை ஆண்டவரே உங்க பாதத்திலே வைத்து ஆண்டவரே உங்களுடைய ஆண்டவரே தகப்பனே கண்காணிப்புக்கு ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே தகப்பனே, இந்த அடுக்குமாடி குடியிருப்பிலே ஆண்டவரே இந்த தீ விபத்திலே சிக்கி ஆண்டவரே நூற்றி இருபத்தி எட்டுக்கும் அதிகமான பேர் உயிரிழந்து ஆண்டவரே இருநூறு பேரை காணவில்லை என்று சொல்லப்படுகிறதே. ஆண்டவரே ஐயாயிரத்துக்கும் அதிகமான பேர் வசித்த இந்த அடுக்குமாடி குடியிருப்பிலே நடைபெற்றிருக்கிற இந்த தீ விபத்திற்காக ஆண்டவரே தகப்பனே நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட விபத்துகள் தடுக்கப்பட மக்கள் குடியிருக்கிற இடங்களிலே கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாயிருக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, ஜனங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட நீர் மனமிறங்கி ஆண்டவரே தகப்பனே அழிவுகளிலிருந்து ஆண்டவரே எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்னும் அதிலே ஆண்டவரே பாதிக்கப்பட்டு விபத்திலே ஆண்டவரே தகப்பனே மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுகமடைய ஜெபிக்கிறோம். இன்னமும் பலி எண்ணிக்கை அதிகரிக்காமல் இருக்க மீட்பு பணி ஆண்டவரே தக துரிதமாய் நடைபெற்று உள்ளே சிக்கியிருக்கிறவர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவர் பத்திரமாய் மீட்கப்பட ஜெபிக்கிறோம். வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட விபத்துக்கள் தடுக்கப்பட விபத்துக்களை உண்டு பண்ண போராடுகிற சத்துருக்கள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். தேசங்கள் தேசம் பாதுகாக்கப்பட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, காணாமல் போன ஒவ்வொருவரும் கண்டுபிடிக்கப்பட பத்திரமாய் மீட்கப்பட ஜெபிக்கிறோம். எங்களோட ஜெபத்தில் இணைந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளையும் ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.